Kallakurichi கள்ளச்சாராய மரணத்திற்கு பிறகு பல்வேறு இடங்களில் இப்படிப்பட்ட சம்பவம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இது ஆனைமலையில் தானே பிடிச்சாங்க. இது ஆனைமலையில் நடைபெற்ற சம்பவம். இங்கே மருத்துவமனையில் கூட எங்கள் சட்டமன்ற உறுப்பினரை பார்க்கறதுக்கு அனுமதிக்கலை. அந்த கள்ளச்சாராயம் பருகியவர்களை குடித்தவர்கள் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்ற பொழுது
Taste Daily. Taste the Daily.
அந்த சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், இங்கே கோவை மாவட்டத்தை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும் என்பதற்காக மருத்துவமனைக்கு சென்றார்கள். அவர்கள் பாதிக்க அவர்களை பார்ப்பதற்கு கூட அனுமதி அளிக்கவில்லை. அது மட்டும் இல்லை, இப்பொழுது விழுப்புரத்தில் கூட ஏதோ கள்ளச்சாராயம் குடித்து பாதிக்கப்பட்டவர்களாக செய்திகள் வந்துள்ளன. அதோட கடலூர் மாவட்டத்தில் ஒரு பெட்ரோல் பங்கில் ரெண்டாயிரம் லிட்டர் மெத்தனால் பதுக்கி வைத்திருந்ததாக செய்தி வெளிவந்தது. அதோட திருத்தணியில் ஆந்திராவிலிருந்து ஒரு இருபத்தஞ்சி லிட்டர் கள்ளச்சாராயம் கடத்தப்பட்டதாக பிடிக்கப்பட்டது. இப்படி தொடர்ந்து தமிழகத்தில் ஆங்காங்கே கள்ளச்சாராயம் விற்பனை நடந்து கொண்டு தான் இருக்கின்றது. சிலதை பிடிக்கிறாங்க, சிலதை பிடிக்கல. நான் ஏற்கனவே ஊடகத்தின் வாயிலாக, செய்தியின் வாயிலாக அன்றாடம் தெரிவித்துக் கொண்டு தான் இருக்கின்றேன். தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை நடந்த வண்ணம் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த அரசு அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றது. திறமையற்ற முதலமைச்சர், பொம்மை முதலமைச்சர் தமிழகத்தை ஆளுகின்ற காரணத்தினால்தான் இன்றைக்கு சட்ட ஒழுங்கு படுபாதாளத்தில் இன்றைக்கு சென்று விட்டது. கள்ளச்சாராயம், விஷச்சாராயம் எங்கே பார்த்தாலும் விற்பனை செய்யப்பட்டு அதனால் ஏழை மக்கள் கடுமையாக பாதிக்கப்படுகிறார் என்பதையெல்லாம் அடிக்கடி நான் சட்டமன்றத்திலும் சுட்டிக்காட்டினேன். இன்றைக்கு ஊடக நண்பர்களையும் பத்திரிகை நண்பர்களையும் சந்திக்கின்ற பொழுதும் இதை சுட்டிக்காட்டினேன். ஆனால் இதற்கு இந்த அரசு எவ்வித நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியவில்லை.
கோவை, நெல்லை மேயர்கள் ரெண்டு பேரும் வந்து திடீர் ராஜினாமா பண்ணியிருந்தாங்க. அவங்களுடைய ஊழல் குற்றச்சாட்டுகள் காரணமாக தான் வந்து அவர் ராஜினாமா செய்ய சொன்னதா ஒரு தகவல்.
இருக்கலாம். ஏன்னா அங்கே மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற மேயர்கள், அந்த திமுக இருக்கின்ற உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் அவர் செய்கின்ற ஊழல் அளவே இல்லை. ஆனால் பத்திரிகை ஊடகங்கள் போட மாட்டேங்கிறீங்களே, அதை வெளியில் கொண்டு வாங்க. என்னென்ன ஊழல் நடைபெற்றது என்ற விவரங்களை ஊடகத்தின் வாயிலாக, பத்திரிகை வாயிலாக நாட்டு மக்களுக்கு தெரிவிங்க. நடுநிலையோடு செய்ய செயல்பட்டா நிச்சயமாக இந்த அரசு அடுத்தது காணாமல் போயிடும். இப்பவும் சொல்கிறேன், ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன், ஊடக நண்பர்கள் பத்திரிகை நடுநிலையோடு செயல்படுங்க. இன்றைக்கு எங்கே தவறு நடக்குதோ அந்த தவறை ஊடகத்தின் வாயிலாக, பத்திரிகை வாயிலாக வெளிப்படுத்தினால் இந்த அரசு காணாமல் போய்விடும். திமுக என்ற கட்சி காணாமல் போய்விடும். அந்த அளவுக்கு ஊழல் மலிந்த ஒரு அரசாங்கமாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. ஊழல் நடைபெறாத துறையே இல்லை, எல்லா துறையிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனக்கு முன்னால் கேள்வி கேட்டீங்களே, ஒரு திராவிட முன்னேற்ற கழக அமைச்சரவை அரசில் அங்கம் வைக்கின்ற ஒரு நிதியமைச்சரே இப்படி ஊழல் குற்றச்சாட்டை தெரிவிச்சிருக்காரு. அப்படின்னா அது உண்மையாக தானே இருக்கும்.
சார், விக்கிரவாண்டி தேர்தல் உங்களோட ஸ்டாண்ட் யார் பக்கம் சார்? பாமக வந்து அவங்க விருப்பம் சார், ஓட்டு போடுறவங்களுக்கு என்ன சார் உங்களோட சைட்ல இருந்து?
ஏங்க நாங்கள் புறக்கணிச்சுட்டு அப்புறம் எப்படி ஸ்டாண்டு சொல்லுவோம்? அப்படி எப்படி சார்? நல்லா கேளுங்க. புறக்கணிப்புன்னா என்ன? புறக்கணிப்புன்னு நாங்கள் வெளியிட்டாச்சு.
சார், சேலத்துல அதிமுக அதிமுக நிர்வாகி
அதாவது அது அதாவது தெளிவாக நான் சொல்கிறேன், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிடாத காரணம் தெளிவுபடுத்தி ஜனநாயக முறைப்படி அந்த தேர்தல் நடக்கும். இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்குது? ஊடகத்திலையும் பத்திரிகையும் காட்டுறீங்களா? பொருளை பிடிக்கிறாங்க, ரோட்டில் போடுறாங்க. ராம்ராஜ் சட்டை, இப்போ நாங்கள் போட்டுருக்க சட்டையில் விலை கம்மி. அந்த சட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சட்டை ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய்க்கு விற்குன்னு நினைக்கிறேன். வேஷ்டி, பட்டு புடவை இத்தனையும் கூட குவிக்கிறாங்க. பத்து அமைச்சர்கள் விக்கிரவாண்டியிலே முகாமிட்டு வீதி வீதியாக போய் பணமழைய வாக்காளருக்கு அப்படியே தாராளமாக இன்னைக்கு வாரி இறைக்கிறாங்க. தினந்தோறும் பிரியாணி போட்டுட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட நிலையில் போய் ஜனநாயக முறை இப்படி தேர்தல் நடக்குமா சொல்லுங்க பார்க்கலாம்.
ஜனநாயக கடமையை புறக்கணிக்கிறது.
நாங்க வாக்குப்பதிவு சதவீதம்
ஜனநாயகமே திமுக ஜனநாயகத்தை படுகொலை செய்யுது.
ஆனா இப்போ வாக்குப்பதிவு சதவீதம் எந்த அளவுக்கு இருக்குன்னு எதிர்பார்க்கிறோம்.
முடிஞ்ச பிறகுதான் சொல்ல முடியும்.
ஏன்னா அதிமுக புறக்கணிச்சிருக்குது.
அதாவது வாக்கு சதவீதம் எப்படி இருக்கு என்பதை நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இந்த இடைத்தேர்தலில் இந்த இடைத்தேர்தலில் பத்து அமைச்சர்கள் அங்கேயே முகாமிட்டு செய்கிறார்கள். அங்கே போட்டியிடுற கட்சிகள்லாம் அங்கங்கே முகாமிட்டு செய்கிறாங்க. அதில் எவ்வளோ வாக்கு சதவீதம்ன்றது தேர்தல் முடிஞ்ச பிறகு தான் தெரியும், இல்லை ஒன்றும் தெரியாது. ஆகவே நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் நாட்டு மக்களுக்கு நன்மை செய்கின்ற இயக்கம். மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும். அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகையாளருக்கும் நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.